விவசாய நண்பர்களுக்கு உற்சாகமான வணக்கம். இப்போ நம்ம அரியலூர் மாவட்டம் விளாங்குடி அருகில் உள்ள ஒரு ஃபீல்டில் இருக்கிறோம். இது சவுக்கு கன்று போட்டு வெட்டி இருக்கிறாங்க. வெட்டிட்டு கட்டையை பிடுங்காமல், அதாவது சுத்தம் பண்ணாமல், இப்போ இடையில இடையில கரும்பு காணு மாரி அடித்து இடையில இப்போ இதை கன்று நட்டுருக்காங்க. இப்போ இதை இந்த ஃபீல்டை நம்ம பார்க்குறோம். இன்னைய தேதி 12/6/2025. அதனால் ஏர் ஓட்டணும்னு அவசியம் இல்லை, ஈரம் இருந்தால் போதுமானது. இப்போ சவுக்கு கன்று நடுவு செஞ்சுருக்கிறாங்க. அந்த கட்டெல்லாம் பிடுங்காமலே இருக்குது. உங்களுடன் சவுக்கு விவசாயத்துக்காக இயற்கை ஆர்வலர் R.Pasupathi. நன்றி, வணக்கம்.